Hello friends, welcome to Samayal Delight. இன்றைக்கி நம்ம Samayal Delight சேனலில் onion rings எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஆனியன் ரிங்ஸுக்காக நல்லா பெரிய ஆனியனை எடுத்துக்கோங்க. இந்த தோலை நீக்கிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் கட் பண்ணிவிட்டு எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு லேசாக இருக்குன்னு. இந்த நடுப்பகுதியில் உள்ளதெல்லாம் நீங்கள் நீக்கிட்டு வேறு ஏதாவது சமையலுக்கு யூஸ் பண்ணலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதே மாதிரி நீங்கள் எல்லா வெங்காயத்தையும் கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ onion rings செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த onion rings வந்து நீங்கள் ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். அதிக பொருட்களே தேவைப்படாது. ரெண்டு பெரிய வெங்காயம் இருந்தால் போதும், ரொம்பவே ஈஸியாக நீங்கள் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த ஆனியன் எல்லாமே இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கறதுனால நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க ஒவ்வொரு ஆனியன் ரிங்ஸையும் இந்த மாவில் போட்டு நல்லா இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கோங்க. ஆனியனில் உள்ள ஈரமெல்லாம் இந்த மாவில் நல்லா ஒட்டிக்கிறோம். இந்த ஸ்டெப்பு வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும். எல்லா ஆனியனுமே நீங்கள் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மாவில் பெரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா காரத்துக்காக அதே மாவில் அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கெட்டி எதுவுமே விழுகாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் அந்த ஆனியன் நல்லா முக்கி எடுக்கும்போது நல்லா மாவெல்லாம் அதில் ஒட்டும். இப்போ நான் கலக்கிட்டு எடுத்து காட்டுறேன் ஸ்பூனில் மாவு எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குது பாருங்கள். பஜ்ஜி மாவு அளவுக்கு நீங்கள் நல்லா திக்காக கலந்துடக்கூடாது, அதை காட்டிலுமே கொஞ்சம் தண்ணியாகவே கலந்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு தட்டில் கொஞ்சமாக பிரெட் கிரம்ஸ் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ onion rings எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ஒவ்வொரு ஆனியன் ரிங்ஸாக எடுத்துகிட்டு கலந்து வச்சுருக்க இந்த மாவில் நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாவு வந்து அந்த ஆனியனில் ஒட்டணும். சொட்டு சொட்டாக எதுவும் மாவு வடியாத அளவுக்கு நல்லா மாவை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் பிரெட் கிரம்ஸில் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா ஆனியன் ரிங்ஸையும் நீங்கள் ரெடி பண்ணி ஒரு தட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா பொரிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ onion rings பொரிக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ்வை குறைச்சிட்டு ஒவ்வொரு ஆனியன் ரிங்ஸாக சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு பாத்திரத்தில் பத்துதோ அந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த onion rings பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ரொம்பவும் சூடாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் மிதமான சூடாகவும் இருக்கக்கூடாது. நார்மலான சூட்டில் நீங்கள் பொரிச்சு எடுக்கணும். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா பரட்டி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறம் ஆனியன் ரிங்ஸை எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துருங்க. நல்லாவே செவந்துருச்சு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக onion rings எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். ரொம்பவே அருமையான ஸ்நாக்ஸு. கண்டிப்பாக அந்த ஆனியன் ரிங்ஸை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.